சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சாயப்பாவை நம்ம வாழ்க்கையில் வந்து பல வருஷங்கள் ஆயிருக்கலாம், இல்லை சில பேருக்கு மாத கணக்கு கூட ஆயிருக்கலாம். ஆனால் அவர் வரவேண்டிய நேரத்தில் உங்களை தேடி வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் சாயப்பா பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். அப்போல்லாம் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஈடுபாடு இல்லை. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு இருக்குது அப்படின்னா அவர் உங்கள் மனசில் வந்து குடி அமர்ந்திருக்கிறாரு. அதன்படிதான் உங்களுக்கு சாயப்பா மேலே ஒரு மிகுந்த ஈடுபாடு அதிகமாக இருக்கு. எப்படியோ வர வேண்டியவர் கரெக்டான நேரத்தில் வந்துட்டார். நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு வாழணும். இதுதான் இப்போ முக்கியமான விஷயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி எப்படி எப்படியோ வாழ்ந்தோம், அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா யாரோ இப்படி வாழணும்னாங்க, அவங்களுக்காக வாழ்ந்தோம். இப்படி வாழக்கூடாது அப்படின்னாங்க, அவங்களுக்காக வாழாமல் இருந்தோம். ஆனால் எதுலேயுமே நாம் வெற்றி பெறலை. ஆனால் இனிமே சாயப்பா உங்கள் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் அவருடைய வழிகாட்டுதல் என்னவோ அதன்படி தான் உங்கள் வாழ்க்கையை வாழணும். இதை நீங்கள் உறுதியாக கடைசி வரைக்கும் கடைப்பிடிக்கணும். இப்போ அவரோட வழிகாட்டுதல் படியே வாழ்ந்துட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் வறுமையில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம், நோயில இருந்து நீங்கள் தப்பிக்கலாம், கடனில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மோஸ்ட்லி இது மூணு தான் மேஜர் ரோலாக இருக்குது. அப்புறம் மற்றதெல்லாம் சின்ன சின்ன சப் பிரான்ச்சஸ். அவருடைய வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம எல்லா இடத்துலையும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். அன்பு சாய் குடும்பத்தில் அவரோட வழிகாட்டுதல் எப்படிப்பட்டது, அதற்கு நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா சாயப்பா என்ன செய்வார், இதையெல்லாம் தான் நம்ம ஆடியோவில் பேசியிருக்கோம். புதுசாக பேசப்பட வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லை.
அப்போ ஒரு ஒரு நாளும் நமக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. அந்த விஷயங்களுக்காக தான் இந்த மாதிரியான ஆடியோஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எங்கிட்ட எல்லாருமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை பேருக்கும் நன்றிகளை சொல்லிக்கிறேன். நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு புத்தாண்டு தான், ஒரு ஒரு நாளும் நல்ல விடியல் தான், ஒவ்வொரு நாளும் நம்பிக்கைக்குரிய நாட்கள் தான். அதில் மாற்றமே இல்லை. நாம் அதை உணர்ந்து வழி நடத்தணும். நம்மளை நாம் வழி நடத்தணும். நமக்குள்ள நாம் காவலனாக இருக்கணும். எந்த ஒரு மோசமான எண்ணங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கணும். நம்ம சுற்றியும் ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை அமைச்சிக்கணும். அப்படிப்பட்ட வளையம்தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்குன்றத நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் லைஃப்பில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, வந்தால் வந்துட்டு போகுது அப்படின்னு அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாவே நீங்கள் பிரச்சனைகளை பார்த்து பயப்படலைன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா அந்த பிரச்சனைகளை பார்த்து சாயப்பா கிட்ட நம்ம பதில்கள் கேட்கலாம். எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு சாயப்பா, என்ன பண்ணுறது? எதிர்த்து நின்று போராடணும், போராட தயார், என் கூடவே இருந்து இந்த முயற்சிக்கு நீங்கள் ஒரு துணையாக இருக்கணும். எது நடந்தாலும் என் மனசில் எந்த ஒரு பயமும் ஏற்படக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி மன வலிமையை எனக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு. நம்ம பிரார்த்தனைகள் உருப்படியானதாக இருக்கணும். கச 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 கசன்னு இருக்கக்கூடாது. பிரார்த்தனைகள் செய்கிறோம் அப்படின்னா புலம்பல் வந்து பிரார்த்தனையாக இல்லை. ஆனால் இங்கே எல்லாருக்கும் புலம்பல்கள் தான் பிரார்த்தனையாக நினைக்கிறீங்க. பிரார்த்தனை வேற, புலம்பல் வேற. பிரார்த்தனை எப்படி இருக்கணும்னா, உங்கள் புலம்பல்களை எல்லாத்தையும் ஒரு மனுஷன் தீர்க்கறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல அவருக்கு உங்களோட புலம்பல்கள் ஏற்கனவே தெரியும். அதையும் மீறி நீங்கள் அவர்கிட்ட புதுசாக எந்த கதையையும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு என்ன வேணும்? நான் போய் கேட்குற கமெண்ட்ல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம், டக்குன்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிறத தான் அவர்கிட்ட கேட்கணும். அப்போ ஏன் எக்ஸ்ட்ரா அவர்கிட்ட பேசுறீங்க? நீங்கள் புலம்புறதுன்றது வேற, பேசுறதுன்றது வேற. நீங்கள் ஏன் எக்ஸ்ட்ரா புலம்புறீங்க? உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு அந்த ப்ராப்ளத்தை தீர்க்கணும், இது வந்து ஒரே லைனு. அப்போது இந்த பிரச்சனைகளை பற்றி நீங்கள் ஏன் ஒரு பெரிய சம்மரி உருவாக்குறீங்க? ஏன் ஒரு கதையை கிரியேட் பண்ணுறீங்க?
அப்போ இந்த கதையை கிரியேட் பண்ணும்போது நிறைய கேரக்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு மூவி அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ஹீரோவை பற்றி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ அந்த ஹீரோ வில்லன் அடிக்கிறாரு. அப்போ வில்லன் எப்படிப்பட்டவன்றதையும் நம்ம கொண்டு வரோம். அப்போ ஹீரோ காமெடி பண்ணுறாரு, எதுக்காக அந்த ஹீரோ காமெடி பண்ணுறாங்கன்றது எடுத்து வரோம். அது மாதிரி ஒரு பிரச்சனைகளை ஹீரோவாக இருக்கக்கூடியது தான் பிரச்சனை. அதை வச்சு நம்ம பெரிய அளவில் ஒரு கதையை உருவாக்கி அதில் நிறைய கேரக்டர்ஸை நம்ம படைக்கிறோம். அப்போ ஒரு ஒரு கேரக்டர்ஸும் மறக்கக்கூடிய கேரக்டர்ஸ், அது மறக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் மறக்க முடியல. எங்கெல்லாம் நீங்கள் புலம்புறீங்களோ அங்கே எல்லாமே மறக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் இருந்தாலும் எதையுமே நீங்கள் மறக்க முடியாமல் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் சொல்கிறேன், பிரச்சனைகளை என்னவோ அதை ஒரு வரியில பிரார்த்தனைகளாக நீங்கள் முடிக்கணும். அப்போ முடிக்கும் போது தான் அதில் இருக்கக்கூடிய சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அந்த கான்செப்டை விட்டுட்டு மற்றதை தான் நீங்கள் தேடி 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 போவீங்க. அப்போ அந்த பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கப்புறம், ஐ மீன் பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் புலம்பல்கள்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை பண்ணீங்கல்ல, அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த அன்னைக்கு முழுக்க நீங்கள் டல்லாகவே இருப்பீங்க. அதாவது பிரார்த்தனை செஞ்ச அன்னைக்கு நான் தெம்பாக இருக்கேன்னா உங்கள் பிரார்த்தனை சரின்னு அர்த்தம். நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனால் பிரார்த்தனை பண்ணேன், காலையில இருந்து என் மைண்டே சரியில்லை அப்படின்னா நீங்கள் பிரார்த்தனை பண்ணது தப்புன்னு அர்த்தம். ஏன்னா இருக்கிற அத்தனையும் நீங்கள் மறக்க வேண்டிய அத்தனையும் அந்த புலம்பல்கள் மூலமாக எகைன் ரீகால் பண்ணுது. ஒரு ஃபோனில் தேவையில்லாத ஃபோட்டோஸை டெலீட் பண்ணிட்டோம், அது டெம்ப்ரவரியாக தான் டெலீட்டாக இருக்குது. அப்போ அது பர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணால் அது மறுபடியும் ஃபோட்டோஸ் வராது. ஆனால் நம்ம மறுபடியும் ரீஸ்டோர் கொடுக்குறோம். ரீஸ்டோர் கொடுத்தா டெலீட் பண்ணது அத்தனையும் மறுபடியும் உங்கள் ஃபோனுக்கே வரும். அப்போ நீங்கள் மறக்க வேண்டிய விஷயத்தை அழிக்கவே இல்லை. மறக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் மறுபடியும் அசை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போது நீங்கள் ஒரே இடத்துல தான் திங்க் பண்ணுறீங்க, அந்த இடத்த விட்டு வரவே இல்லை. ஆனால் நீங்கள் அந்த இடத்த விட்டு வந்த மாதிரியும் உங்களோட பிரார்த்தனைகளை பலன் இல்லை அப்படின்னு நினைக்கிற மாதிரியும் உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் இங்கே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
அப்போ பிரார்த்தனைகள் எப்படிப்பட்டதாக தான் இருக்கணும். அளவுக்கு மீறி பேசாதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. கடவுளுக்கு எல்லாமே தெரியும் தானே. நீங்கள் தான் சொல்லணுமா இது வந்து நான் என் பேர் என் ஊருன்னு? நம்ம பெற்றவங்க கிட்ட போயிட்டு என்னைக்காவது என் பேர் இது, எனக்கு வயசு இது, நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு இதெல்லாம் திறமை இருக்குது அப்படின்னு சொன்னால் பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்து விட்ருவாங்க. ஏன்னா என்னோட பொண்ணோ என் பையனோ என்கிட்டயே அவனை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னும் போது எல்லாரும் வினோதமாக பார்ப்பாங்க. நாம் அதை தான் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். படைச்ச கடவுள்கிட்டயே நம்ம பிரச்சனைகளை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். அவருக்கு என்னமோ உங்களை பற்றி ஒன்றும் தெரியாத மாதிரியும், நீங்கள் தான் புதுசு புதுசாக அவருக்கு சொல்கிற மாதிரியும். அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவர் என்ன மனுஷரா? நமக்கு பழக்கம் இல்லாத ஒருத்தவங்க கிட்ட நம்ம சொல்கிறது கரெக்டு. ஏன்னா அவருக்கு நம்ம வாழ்க்கை பற்றி தெரியாது, நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கோன்றது தெரியாது, எதை பற்றியும் அவருக்கு தெரியாது. அப்போ அவர்கிட்ட உங்களோட இன்ட்ரடக்ஷன், உங்களோட பெயின்ஃபுல் லைஃபு, உங்கள் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் நீங்கள் சொல்கிறது சரி, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பெற்றவங்க கிட்ட சொல்கிறது தப்பு தானே. அப்போ பெற்றவங்க கிட்ட சொல்கிறதே தப்புன்னா கடவுள்கிட்ட சொல்கிறது தப்பா இல்லையா? ஸோ அவருக்கு உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன கேட்குறாருன்னா, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கல. கேட்டால் தான் கொடுப்பார். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். என்னன்னு கேட்டால் நீங்கள் கேட்கறத விட்டுட்டு பிரச்சனைகளை பற்றி பேசுறீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் கேட்கல, கடைசி வரைக்கும் அவருக்கு கொடுக்கல. ஏன்னா நீங்கள் சொன்னது எல்லாமே பிரச்சனைகள் தான். அப்போ கடவுள்கிட்ட பேசும்போதும் பிரச்சனைகளை பற்றி சொல்லும் போதும் ஒரு வரியில சொல்லணும். மனுஷங்க கிட்ட பேசும்போதும் ஒரு வரியில பதிலளிக்கணும். உங்க பேச்சுக்கள் எங்க அதிகமாக இருக்குதோ அங்க உங்களுக்கே வம்புகளும் அதிகமாக இருக்கும். இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை எவ்வளோ நேரத்தில் செஞ்சு முடிக்கிறீங்க? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை வச்சு நீங்கள் எவ்வளோ நேரம் டைம் எடுக்கிறீங்க? அதாவது உங்களை பற்றி. இப்போ ஜென்ரலாக பிரார்த்தனைகள்ன்றது வேற, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. உலகத்துக்காக பிரார்த்தனை, உலகத்தில் இருக்கிற மக்களுக்காக பிரார்த்தனை, பெண்களுக்கான பிரார்த்தனை, குழந்தைகளுக்கான பிரார்த்தனை, முதியவர்களுக்கான பிரார்த்தனை, ஆரோக்கியத்துக்கான பிரார்த்தனை, இதெல்லாம் பொதுவானது. இதை நம்ம கேட்டாகணும். ஏன்னா இது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையில போயிடும்.
நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனைகள் வரும்போது தான் உங்களுடைய ஒட்டுமொத்த புலம்பல்களையும் நீங்கள் தினமும் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க. அப்போது 365 நாள் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா தினமும் நீங்கள் ரெண்டு வேளை பிரார்த்தனை செய்கிறீங்கன்னா அப்போ 2 வேளையும் நீங்கள் 15லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் புலம்புறீங்கன்னு அர்த்தம். பொதுவான பிரார்த்தனை அது ரொம்ப நல்லது. ஆனால் அதில் நம்ம டீட்டெயில்டாக பேச மாட்டோம். ஆனால் நமக்குன்னு ஒன்று வரும்போது தான் ரொம்ப டீட்டெயில்டாக பேசுவோம். ஸோ ஒன்றுமே ஒரு பிரச்சனை இல்லை. கடவுளுக்கு உங்களை பற்றி தெரியும், நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கீங்கன்னு தெரியும், போன ஜென்மத்தில் எப்படி இருந்தீங்கன்னு தெரியும், அதுக்கு முந்தின ஜென்மத்தில் எப்படி இருந்தீங்கன்னு தெரியும், அதுக்கு முந்தின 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 ஜென்மத்தில் எப்படி இருந்தீங்கன்னு தெரியும், இனி வரக்கூடிய ஜென்மத்தில் எப்படி இருக்க போறீங்கன்னு அவருக்கு தெரியும். அதாவது சில மனுஷங்களோட வாழ்க்கை எப்படின்னா அடுத்த 5 வருஷத்துல இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணுவாங்க. அதை ஒட்டியே அவங்க வாழ்க்கையை அமைச்சுப்பாங்க. அந்த 5 வருஷத்துல ஜெயிச்சிருவாங்க. இதை காலத்தை வென்றவான ஒரு விஷயம் இருக்குது, அதை விட்டுடலாம். ஸோ ஜென்ரலாக சொல்ல அப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்காங்க. அடுத்த 5 வருஷத்துக்கு நான் இப்படி இருப்பேன். எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னா இன்னைய தேதியை வச்சு அடுத்த 5 வருஷத்துக்கு முடிவு பண்ணுறாங்க. அப்போ இன்னைக்கு ஹெல்த்தியாக இருக்கிறோம் அப்படின்னா இதையே மெயின்டைன் பண்ணணும். நீ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயத்த செஞ்ச அதை அடுத்த 5 வருஷத்துக்கு செஞ்சால் நீ இப்படி இருப்ப. இல்லை நீ செய்யாமல் விட்டா ஹெல்த்தியாக இருக்க மாட்ட. அப்போ நாம் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனைகள் செய்யும்போது ஒரு பலமானவையாக கேட்கணுமே தவிர பலகீனமானவையாக கேட்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு 365 நாளுனா 2 தடவை நீங்கள் பிரார்த்தனை செய்றீங்கன்னா எந்த விஷயத்தையும் நீங்கள் மறக்கலை. ஏன்னா உங்கள் புலம்பல்கள் மட்டும்தான் அங்கே இருந்தது, அங்கே பிரார்த்தனை நடைபெறவே இல்லை. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கடவுள் வந்தார், கேட்டார், போயிட்டார். என்ன கேட்டார், என்ன பிரச்சனைன்னு கேட்டார். நீங்கள் பிரச்சனைகளை சொன்னீங்க, போயிட்டார். நீங்கள் குடுன்னு கேட்கல, குடுன்னு கேட்டிருந்தா அவர் கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. இதுதான் பல பேருடைய பிரார்த்தனை பிரச்சனையாக மாறுது. ஸோ கடவுள் கொடுக்குற வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கவே இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் நாம் இப்படி தான் இருப்போம். அடுத்த 5 வருஷம் இல்லை, அடுத்த 10 வருஷம் இல்லை, அடுத்த 20 வருஷம் கூட நம்ம இப்படி தான் இருப்போம். ஸோ இதில் இருந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா உங்கள் பிரார்த்தனைகள் எப்படிப்பட்டது, உங்கள் வார்த்தைகள் எப்படிப்பட்டது, நீங்கள் எவ்வளோ நேரத்தில் கேட்குறீங்க, எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் கேட்குறீங்க, இது எல்லாம் தான் உங்கள் பிரார்த்தனைக்கு வலு சேர்க்கும்.
இல்லைன்னா உங்கள் பிரார்த்தனை பலகீனமான பாதையில் மட்டும்தான் போகும். அதனால் பிரார்த்தனை எப்படி கேட்கணும், எப்படி கேட்பீங்க அப்படின்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பல பேருக்கு போய் சேரட்டும். ஏன்னா அன்பே சாயில எல்லாருமே சிறப்பாக இருக்கணும். அந்த சிறப்பாக இருப்பதற்கு தான் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இந்த குடும்பத்துக்கு சாயப்பா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இருப்போம், இருந்துக்கிட்டு இருக்காங்க. அன்பே சாயில பல பேரை சொல்ல முடியும், பல பேர். ஒன்றும் இல்லை, கமெண்ட் படிக்கிறீங்கல்ல, படிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்பில் எந்த மாதிரி நம்பிக்கையை சாயப்பா கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 100 கமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த 100 கமெண்ட்டில் 90 கமெண்ட்டு புலம்பல்கள், பிரச்சனைகள் இருக்கும். ஒரு 10 கமெண்ட் மட்டும்தான் ஓகே அப்படின்னு. ஆனால் இப்போ 90 கமெண்ட்டு பக்கா பாசிட்டிவ், ஒரு 10 பத்து கமெண்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க புதுசாக வந்திருக்கலாம், இல்லைன்னா பழைய சாய்ராம்ஸ் வந்து கண்டினியூ பண்ணாமல் அவங்களோட பிரார்த்தனைகளை சரியாக செய்யாமல் இருக்கலாம், நாள் விட்டு நாள் விட்டு செஞ்சுருக்கலாம். அதனால் அவங்களுக்கு அந்த பெனிஃபிட்ஸ் அடையாமலும் இருக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பிரார்த்தனை வைங்க. எனக்கு இதுதான் தேவை, அந்த தேவைகளை ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன, செகண்ட் ப்ரையாரிட்டி என்ன, தேர்ட் ப்ரையாரிட்டி என்ன, மேக்சிமம் ஒரு 3 ப்ரையாரிட்டி மட்டும் வைங்க. அதில் ஃபஸ்ட்டு என்னவோ அதுக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான வார்த்தைகளை மட்டும் கேட்கணும். நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது கண்டிப்பாக அது நிறைவேறுன்ற நம்பிக்கையும் உங்களுக்கு வரணும், வந்தே தீரணும். அந்த அளவுக்கு உங்கள் பிரார்த்தனை ரொம்ப எளிமையானதாக இருக்கணும், ரொம்ப வலிமையானதாக இருக்கணும், மனசை திடப்படுத்துறதா இருக்கணும். இதை எல்லாத்தையும் நீங்கள் உறுதியாக செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.